பாலச்சந்தர் இருக்கார், பாரதி ராஜா இருக்கார், மகேந்திரன் வர்றாரு, அப்புறம் வந்து ரஞ்சித் வர்றாரு, மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், இப்படிப்பட்ட சில மின்னல்கள் மாதிரி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவர்கள் நல்ல படங்களை நோக்கி, நல்ல ரசனையை நோக்கி ரசிகர்களை நகர்த்தும் போது இந்த மெயின் ஸ்ட்ரீம் படங்கள் அல்லது நம்முடைய நட்சத்திர நடிகர்கள் என்ன செய்கிறாங்க, அதை அண்டு பண்ணுறாங்க, தொடர்ந்து அதை இல்லாம ஆக்கிடுறாங்க.
ம்.
ஒரு விக்ரமும் ஒரு லியோவும் ஏன் வெற்றி அடையுது, ஏன் ஒரு ஜெயிலர் வெற்றி அடையுது அப்படின்னா, இவர்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய சில காத்திரமான முயற்சிகளை அதை திரும்ப அண்டு பண்ணி திரும்ப ஒரு மோசமான ரசனைக்கு அவர்களை திருப்பி விடக்கூடிய வேலையை நம்முடைய நட்சத்திர நடிகர்கள் செய்கிறார்கள். கண்டென்ட் இல்லாமல் இல்லை, இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒருவேளை நல்ல கண்டென்ட் வரணும் அல்லது நல்ல உள்ளடக்கங்களுடைய Tamil Cinema வளர வேண்டும் அல்லது Tamil Cinema ரசிகர்களுடைய ரசனை மேம்பட வேண்டும் என்றால் ஒரு நடக்க முடியாத ஒரு ஆலோசனை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்முடைய நட்சத்திர நடிகர்கள் ஒரு 1லிருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடியவர்களை ஒரு 5 ஆண்டுகளுக்கு நாடு கடத்திட்டோம்னு வச்சுக்கோங்க,
நாடு.
மிகச்சிறந்த படங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.